வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருள்நிதி ஆர் தனசேகர் ஐயா அவர்கள் எழுதிய அன்னை லோகாம்பாள் ஒரு சகாப்தம் என்ற புத்தகத்திலிருந்து அடுத்த பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பாக ஒன்பதாவது பகுதியில் அம்மா அவர்களுடைய விருந்தோம்பல், அம்மா அவர்களுடைய தன்னலமற்ற செயல், இதெல்லாம் பற்றி நாம் பார்த்தோம். இப்போது பத்தாவது பகுதியை அதன் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். வீட்டிற்கு எத்தனையோ பேர் வந்தாலும் அனைவருக்கும் அத்தனை பேருக்கும் முகமலு மகிழ்ச்சியோட உணவு அளிப்பாங்க அன்னை அவர்கள். வீட்டுக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சாப்பிடலை அப்படின்னா கூட அன்னையோட முகம் வாடிரும். ஒரு நாள் தவத்திரு மருதாச்சல அடிகளார் மாலை வேளையில் சென்னையில் மகரிஷியை பார்க்குறதுக்கு முன்னாடி அன்னையை பார்க்க கூடுவாஞ்சேரி வந்தாங்க. அன்னை அவரை அன்போடு உபசரிச்சுட்டு அவர் நலன் பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன் மகளிடம் ஏதோ சைகை மொழியில் பேசினாங்க. உடனே மகள் ஞானம் உள்ளே போயிட்டாங்க. அன்னையோ அடிகளார்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பாங்க. உள்ளே இருந்து மகள் ஞானம் வெளியே வந்து, அம்மா உப்புமா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. தட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அடிகளாருக்கு சாப்பாடு பரிமாறப்பட்டது. சாப்பிட்டுட்டு சக்தியிடம் விடைபெற்று கொண்டு சிவனை காண சென்றார். மற்றும் ஒரு முறை முதுநிலை பேராசிரியர் முனைவர் எஸ் லக்குமணன் அவர்கள் மகரிஷியை பார்க்க கூடுவாஞ்சேரி வந்திருக்காங்க. அந்த நேரம் மகரிஷி வீட்டுக்கு எதிரே இருந்த சாய தொழிற்சாலையில் மகரிஷி அவர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. லக்குமணன் ஐயா அவர்களை வரவேற்ற அன்னை உணவருந்த அழைச்சிருக்காங்க. தான் முன்னமேயே உணவு அருந்து விட்டதாக சொல்லியிருக்காங்க அவங்க. அவரது முகத்தை பார்த்த அன்னை, உங்கள் முகத்தை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சமாளிச்சுக்கிட்டு தான் சமாளிச்சுக்கிட்டு நான் இன்னும் உணவருந்தவில்லை அப்படிங்கிறத ஒப்புக்கிறாங்க. மகரிஷியை பார்த்துட்டு பிறகு சாப்பிட்றதாவும் சொல்கிறாங்க. உங்கள் சாமி எங்கே போயிட போகிறாரு, இங்கே தான் இருப்பார், நீங்கள் முதல்ல வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உணவை பரிமாறுகிறார் அன்னை. அந்த நேரம் மகரிஷி வீட்டுக்குள் வர, இங்கே பாருங்க உங்கள் சாமி வந்துட்டாரு, போங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுபோல் உபசரிப்பு விஷயத்தில் பசியோடு வர்றவர்களுடைய முகக்குறிப்பு அறிஞ்சு உணவு பரிமாறு பருவ பரிமாறுவதில் அன்னையே ஒரு அட்சய பாத்திரம் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆக எந்த நேரத்தில் வீட்டுக்கு யார் சென்றாலும் அன்னையிடம் சாப்பிடாமல் தப்ப முடியாது.
செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்ற வள்ளுவர் வாக்குக்கு அன்னை அவர்கள் உதாரணமாக இருந்தாங்க. மனைவி நல வேட்பு நாள் அப்படிங்கிற தலைப்பு அடுத்து போடப்பட்டிருக்கு. அன்னை பிறந்த இந்த மாதத்தில் இந்த மனைவி நல வேட்பு நாளை பற்றி நாம் சிந்திக்கிறதுல ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைவோம். இன்றைய சமுதாயத்தில் தந்தையர் தினம், அன்னையர் தினம், சகோதரர் தினம், குழந்தைகள் தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லி தன் கணவன் நன்றாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஒரு நாள் தன் கணவனுக்காக விரதம் இருந்து பயபக்தியோடு இறைவனை வேண்டுறாங்க. ஆனால் என்றாவது ஒரு நாள் கணவன் தன் மனைவிக்காக இப்படி இறைவனிடம் வேண்டி இருக்கிறாரா? பிறந்தது முதல் இறக்குற வரைக்கும் தனக்காக வாழாமல் தன் குடும்பத்துக்காக வாழ்நாள் முழுவதும் தன்னை அர்ப்பணித்து தான் வாழும் இல்லமே கோவில், கணவனே தெய்வம் என்று வாழக்கூடிய மனைவியை ஒரு நாளாவது நாம் போற்றி பாராட்ட வேண்டாமா? பெற்றோர்களிடம் சுமார் இருபது ஆண்டு காலம் வாழ்ந்து திருமணங்கிற ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி தன் பெற்றோரை, பிறந்தகத்தை, தன் சுற்றத்தாரை, பிறந்த ஊரையெல்லாம் விட்டு கணவனை நம்பி இல்லறம் மாற்ற வந்த மனைவியை என்றென்றும் போற்றணும் என்று உணர்ந்த மகரிஷி அவர்கள் அன்னை லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் முப்பதாம் தேதியை மனைவி நல வேட்பு நாளாக அறிவித்தாங்க. முதலாம் ஆண்டு மனைவி நல வேட்பு நாள் ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மகரிஷியின் பிறந்த ஊரான கூடுவாஞ்சேரியில் அன்னையோட எண்பதாவது வயதில் கொண்டாடப்பட்டது. அந்த விழா அனைவருக்கும் மறக்க முடியாத விழாவாக அமைஞ்சதுங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. அவ்விழாவில் மகரிஷி தன் உயிரில் ஒன்று கலந்துவிட்ட அன்னையின் தியாகத்தையும் அன்பினையும் இரக்கத்தையும் நா தழுதழுக்க எடுத்து சொல்லி அருகில் அமர்ந்திருந்த அன்னையை பூரிப்படைய செய்து இந்த கவிதையை சொன்னாங்க. பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறம் ஆற்ற பற்றற்ற துறவி என குடும்ப தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய் கொண்டேன். நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணை இவை கொண்டு மற்றவர்க்கும் அறமாற்றும் மாண்புமிக்க இந்த மனைவியை நான் மதிக்கிறேன், வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த கவிதையை சொல்லி முடித்தவுடன் மலர் போன்ற மென்மையான மனதுடைய அன்னைக்கு மலரினை கொடுத்தாங்க. அன்னையும் அந்த மலரை வாங்கி பூரிப்போடு உவகையோடு உள்ள கனியாக திகழ்கின்ற அருட்தந்தைக்கு கனியை கொடுத்தாங்க. அந்த அவையில் அமர்ந்திருந்த அத்தனை தம்பதியினரும் அதனை பின்பற்றி மலர்களை பரிமாறிக்கொண்ட காட்சி காண கிடைக்காத காட்சியாக அமைஞ்சிருந்தது. மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அன்னையின் அன்பினையும் தியாகத்தையும் அனைவரிடமும் எடுத்து சொன்னபோது மகரிஷியின் கண்களிலும் அங்கு கூடியிருந்த அனைத்து தம்பதிகளுடைய கண்களிலுமே கண்ணீர் வழிந்தது மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மட்டுமில்லாது நாள்தோறும் ஒவ்வொருவரும் மனைவியை மதித்து போற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அருட்தந்தை அவர்கள் தோற்றுவித்த மனைவி நல வேட்பு நாள் விழாவோட நோக்கம். அன்பால் உலகை ஆண்ட அன்னை. அன்னை தினமும் காலையில் எழுந்த உடனே பல் துலக்கி முகம் கழுவி குங்கும பொட்டு இட்டுக்கொண்டு தலையை நல்லா வழுத்தி வாரி முடிச்சுக்குவாங்க. எப்போதும் சிரித்த முகத்தோடையே இருப்பாங்க. அன்னையின் முகத்தை பார்த்தாலே எல்லா கவலைகளுமே பறந்துடும். அப்படி ஒரு வசீகரமான முகம், மிகவும் எளிமையான தோற்றமே அன்னை. ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு, ஏழை, பணக்காரர் என்று எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாகவும் பாசத்தோடும் பழகும் குணமுடையவங்க அன்னை. மகரிஷியை பார்க்க அனைத்து திசைகளிலிருந்தும் உள்நாட்டினர், வெளிநாட்டினர்னு எண்ணற்ற அன்பர்கள் வருவாங்க. அன்னை அவங்க வெளிநாடுகளுக்கு போனது கிடையாது. அன்னை தந்தையுடன் தமிழ்நாட்டில் உள்ள சில மாவட்டங்களுக்கும் டெல்லி, ரிஷிகேஷ் போன்ற வெளி மாநிலங்களுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. தமிழ் தெரிஞ்ச அன்பர்களிடம் தமிழிலும், வெளி மாநிலத்தவர்களிடம் மற்றும் வெளிநாட்டினரிடமும் தன்னுடைய செய்கையின் மூலம் தன் அன்பை தெரிவித்து அவர்களின் நலம் விசாரிப்பாங்க. அதாவது சைகையில் தான் பேசுவாங்களாம், வேறு மொழி அவங்களுக்கு தெரியாது. நம்மில் சிலர் ஆங்கிலம் தெரியவில்லை அப்படின்னா வெளிநாட்டுக்காரர்கள்ட்ட பேச தயங்குவாங்க. நாம் ஏதாவது தப்பாக பேசிடுவோமோ, என்ன நினைப்பாங்களோ அப்படின்லாம் அச்சம் வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. அன்னை லோகாம்பாள் அப்படி ஒரு நாளும் தயங்கினதே கிடையாது. தன் சிரித்த முகத்தை கொண்டு அவர்களுக்கு என்ன செய்ய சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிடுவாங்க. அவங்களுக்கும் அது புரிஞ்சிடும். அன்னை அவர்களுக்கு என்றைக்கும் மொழி ஒரு தடையாக இருந்ததே கிடையாது. ஒரு முறை பார்த்துட்டு போன வெளிநாட்டினர் அடுத்த முறை இந்தியா வந்தால் கூடுவாஞ்சேரிக்கு மகரிஷியோட போய் அன்னையின் ஆசி பெற்ற பின்னாடி தான் தன்னோட நாடு திரும்புவாங்க. மகரிஷியை பார்க்க வீட்டுக்கு வரும் வெளிநாட்டினரிடம் மொழி தெரியல அப்படின்னா கூட அன்னை உரையாடுவதை அவரின் பேரன் தனசேகரனாகிய நான் உள்பட பேரப்பிள்ளைகள் அனைவரும் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு அந்த நூலில் நூலாசிரியர் எழுதியிருக்காங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கு அன்னை ஒரு எடுத்துக்காட்டு. அருட்தந்தை அவர்கள் தன் அறிவால் உலகை ஆண்டார் அப்படின்னா அருள் அன்னை அவர்கள் தன் அன்பால் உலகை ஆண்டாங்க.
தனது வீட்டில் பணிபுரிந்தோர், மாடு மேய்க்கிறவர், தறியில் வேலை செய்கிறவங்க அப்படின்னு அனைவரிடமும் அன்போடு இருக்கிறதுக்கு அது அப்படி இருப்பதோடு கூட அவர்களுடைய குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகளின் போதும் அவர்களுக்கு உடை எடுத்து கொடுக்கறது முதற்கொண்டு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு அந்த சுபகாரியத்தை முன்னின்று சிறப்பாக நடத்தி தருவாங்க அன்னை அப்படின்னு போட்டிருக்கு. அருட்தந்தை அவர்களுடைய ஒவ்வொரு சமயத்திலும் அவரோட கூட இருந்த அன்னையின் அனைத்து நிகழ்வுகளையும் நாம் இந்த புத்தகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த பகுதியை மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.